தகடு கட்டி நல்லா வெல் பிளேட் அருமையாக இருக்கும் ஒரு நூல் நடக்காது தேயாது இது ச- கடையில் வாங்குறதெல்லாம் இரும்பு பிளேட்டு
ம். ஆமாங்க. ஆமாம் இல்லை செய்கிற பக்கம் வாங்கிக்கிறது நல்ல
ஆமாம் நானே அடிச்சுட்டு இருக்கிறேங்கண்ணே
சரிங்க. இதெல்லாம் கையிலேயே சுற்றிக்கிறதுங்களா?
என்னங்கண்ணே ஆஹா மிஷினு இது கரண்ட்டு
அந்த சுற்றுவாங்கல்லங்க ஓ சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
அப்புறம் எந்த ஊருங்கண்ணே
நம்ம அங்கே குள்ளம்பலத்து பக்கத்துலேங்க கோபி அந்த பக்கம்.
ஆஹா
நான் கோயிலுக்கு போனேங்க பண்ணாரி.
சரி சரி
சரிண்ணா.
இது முதல்ல வச்சிருந்தீங்க.
அது முதல்ல இருந்தது கண்ணு இப்போ பசங்க எல்லாம் செல்ஃப் மோட்ரு செஞ்சுட்டு இருக்காங்க கோவில் பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒருத்தர் பைக் மெக்கானிக்கில் நல்ல ரவுண்டு மலத்தில் வடவர் தள்ளையிலேயே இருக்கு
சரி சரி சரிங்க. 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 சரி சரிங்க.
ஒர்க் ஷாப்பு ஒருத்தர் கோவில் பஸ் ஸ்டாண்டு கிட்ட செல்ஃப் மோட்ரு செஞ்சுட்டு இருக்கேன் அது பண்ணி கொடுத்துருவேன் பண்ணி கொடுத்துருக்குறேன் கரண்டில் போட்டுக்கறது
சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க. ஓ சரி சரி சரிங்க. முன்னையெல்லாம் சுற்றுறதுங்க.
ஆமாம்
ஆ.
உங்களாட்ட பையன்தான் இந்த பைக் வேலையை பயங்கரங்க
சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
நல்லா வேண்டாம் பழத்துலைங்க ரோடு பெரிய இது இல்லைங்க இது வடவர் தள்ளியிலேயே இருக்குது இப்போ கடை பிரித்து கட்டிட்டு இருக்காங்க
சரிங்க. ஆமாங்க. சரி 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 சரிங்க.
நேற்று கூட ஹெச்எண்ட் ஸ்டோர் ரூமில் ஏகப்பட்ட வண்டி எடுத்துருக்குறேன்.
சரி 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 சரிங்க.